திருவிளையாடற் புராணம் பாயிரம் முதனூல் பாடல் ஐம்பத்தி ஒன்று எழுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஒன்று முதல் எழுபத்தி ஐந்து வரை. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. ஊருசை படைவாய் தேய உழுநறு நீர்கால் யாத்து சேரு செய்கு நருந்தெய்வம் தொழுது தீஞ்சென்னல் வீசி நாறு செய்கு நரும் பேர்த்து நடவு செய்கு நரவு செய்கு நருந்தெய் தெவ்வின் மாறுசை களை கட்டோம்பி வளம்படுக்கு நரும் ஆனார் பழிபடு நறுவன் தன்மை கடைச்சியர் பருகி செவ்வாய் மொழிதடுமாற வேர்வை முகத்தெழ முறுவல் தோன்ற விழி சிவந்துழக கூந்தன் மென்றுகில் சோர உள்ள களிபெருங்களிப்பு நல்கி கலந்தவரொத்ததன்றே பற்பகையாகும் தீச்சொற்படைசியர் பவளச் செவ்வாய் குட்பகையாம்ப லென்று முன்னருங்குவளை நீளங் கற்பகையாகுமென்றோ கமல நன்முகத்துக்கென்றும் திற்பகையாகுமென்றும் செறுதல் போற்களைதல் செய்வார் கடைசியர் முகமும் காலும் கைகளும் கமலமென்னார் படைவிழி குவளை என்னார் பவளவாய் குமுதமென்னார் அடையவுங்களைந்தார் மல்லர் பகைஞராயெடுத்த வெள்ளை உடையவனானை ஆற்றலுறுப்பவர் குறவும் குற உண்டாமோ முறையற உணர்ந்தோ நூலின் பொருளினுள் அடங்கியன்னுள் வரையறை கருத்த மாணவளர் கருப்புறம்பு தோன்றே கரையவை கல்வி சாலா கவிஞர் போலிருமாத்து அந்நூல் உரையென விரிந்து கற்பின் மகளிர் போலோ போல சிந்ததன்றே அன்புரு உற்பத்தி வித்தியாதியவனேர் வாய்ச்சும் தொண்டர் கின்புரு வான வீச நின்னருள் விளையுமா போல் பண்புரு கருங்கான் மல்லர் வைகளும் செவ்வி நோக்கி நண்புள முயன்று காக்க விரைந்தன விளைந்தன தரு தன்சாலி அகலின அகநில வேறுபாட்டின் இயல் செவ்வியறிந்து மல்லர் தகவினை முயற்சி செய்ய காமநூல் சாட்டு நான்கு வகை நலார் பண்பு செல்வி அறிந்து சேர் மைந்தர்க்கின்பம் மிக விளை போகம் போன்று விளைந்தன பைங்கூழெல்லாம் கொடும்பிறை வடிவேட் செய்த கூடிரும் பங்கை வாங்கி முழங்கு கால்வரி வண்டார்ப்ப முள்ளரை கமல நீளம் அடங்கவென் சாலி சென்னல் வேறுவே வேறு வேறறிந்தீடாக்கி நெடுங்கடந்தம்பொரு குன்ற நிறையடப் பெரும்போர் செய்தார். கற்றவை களைந்து தோட்டி கூப்பியோர் காணிற் தெய்வம் மற்றவர் கற்றவாறு ஈந்தளவை கண்டாரிலொன்று கொற்றவர் கடமை கொள்ள பண்டி ஏற்கொடு பொய்த்தென்ன கற்றவர் சுற்றந்தெய்வம் விருந்தினர் கூட்டியுண்டார் சாரடு கட்டி எல்லுள் சாமை கொள்ளிருங்கு தோரை ஆறிடு மதமாள் யானை பழகுடை எவரை ஏனல் வேறிவள் வயரோடின்ன புன்னில விளைவு மற்றும் ஏரோடு பண்டி ஏற்றி இருநிலங்கிளிய உய்ப்பா துறவினரீச சேன சத் தொண்டினர் பசிக்கு நல்லோன் நல்லோன் டிரவினை இனி பிணிக்கு தீர்க்கு மருந்துடற் பணிப்பு காடை உறைவிடம் விருது நல்கி எவரெவ ருளிகிச் செய்யும் அறவினை இடுக்கண் இடுக நீக்கி அருங்கதி யுய்க்க வல்லார் நிச்சலோமீச நண்பர் நெறிப்படிஞ் சிறார்மேல் வைத்த பொச்சமில் அன்பர் மன்னர் புதல்வரை கண்டாலன்ன அச்சமும் கொண்டு கூசி அடிபணிந்தினிய கூறி இச்சையார் ஒழுகி உள்ளன் குறிப்பறிந்தேவல் செய்வார். நரைபடு கனித்தேன் பெய்த பாலொடு நறுநெய் வெல்லம் நிறைபடு செம்பொன் வண்ணப் புகழ் புழுக்களா நிமிர்ந்த சோறு குறைவறு உண்டு வேண்டும் பொருள்களும் கொன்மின் நின்ன மறைமுதல் அடியா தம்மை வழிமறித்தருத்துவார்கள் பின்னெனருரைப்ப பின்ன பின்னவருரைப்ப ஏ தந்த பெருந்தமிழ் நாடாங்கன்னே தன்னிடையூர்கள் என்று லென்னே மாய மபயன் வந்தாங்க செய்த பொன்னியற்கலனே கோயில் வடவரப்புறநீர் சாலை என்னமோதருத்த சாலை என ஒரு தரித்ததம்மா இந்த டம்புணல் வேலி சோழ் நிலவரை விற்குன்ற முல்லை தன்பனை நெய்தல் குளத்தினை நான்கும் மற்ற உள்ள மற்றவை நிற்க மயங்கிய மரபின் ஒன்றோடொன்று போய் மயங்கிய திணை வகை உரைப்போம் கொள்ளை யான் இறைமைப்பவர் கோளினர் குறுந்தேன் கொள்ளை தாயத்தேற் பழக்கரை கருத்துண கருத்துணருகுப்ப முல்லை சோரண தேன் விராய் முத்திளை சிற்றில் எல்லை யாயமோ யாயமோடாடுபவேயின் சிறு மகளிர் கன்றோடு கன்றோடுங்களி வண்டு வாய் நக்கவியங்கரும்பு மென்று பொன்சுரி வேங்கை வாயுறங்குவ மேதி குன்றியன் குன்றிழந்தினை மேய்ந்து பூங்கொழு நிலன் மருதச் சென்று தங்குவ சேவகம் எனமுறச் செவிமா ஏற்று தொந்திரை தெண்டிரை எரிவளை எயிற்றியர் இழைத்த செற்றில் வாய்குலை தளிப்பவர் சிறுமியர் வெகுண்டு பட்டிலாரென சிதறிய மணவணி பரதர் முட்டிலாமுளை சிறுமியர் முத்தொடும் கோப்ப முல்லை வண்டு போய் முல்லை யாழ் முளரிவாய் மருதம் வல்ல வண்டினை பயிற்றிப்பின் பயில்வன மருதன் கொள்ளை யான்மடி எரிந்திளங்குளவி என்று இறங்கி ஒல்லை யூற்றுப்பால் வெளுத்து வெளு துளுகள் வனவாளை கரும்பற்கோட்டிலம் புன்னை வாய் கல்லுண்டு காலை சுரும்பு செவ்வழி பான் செய்ய கொன்றை பொன் சொறிவ அருந்த இடங்கடல் வளையெடுத்து ஆழியான் கையில் இருந்த சங்கன விரை கொளப்பூவை மேலெறிவ கழிந்த தெங்கினுன் பழம்பருகி முட்பலால் கனியின் டழிந்த தேனுவர் கேணி பாய்ந்தகற்றுவ தகற்று வரை வழிந்த தேன்மடற்கேதகை மலர் நிழல் குருகென்றொழிந்த தாமரை போது புக்கு ஒளிப்பட கெண்டை ஆறு சூழ்களி புலால் புறாதசைந்து கொன் கைதை சோறு கால்வன வாம்பல்வாய் திறப்பன துணிந்து கூறுபாரண குவளை கண்காட்டிடக் கூடி தூடுபாரண சிரித்து அலர் தூற்றுவ முல்லை துள்ளு சேல்விழி நுழைச்சியர் சுரபொடு மருத மருந்த கள்ளு மாறவும் புனலங்காய் திணையவரை மாறவும் கிழக்கு கொழுஞ்சுவை கண்ணல் எள்ளு மாறவும் அடப்பன விடை கிடை முத்தம் அவமீகும் அவைக்கும் புல பகை கடந்துயர்களாமன்பாம் தவமீ குங்குமுடை நிலத்திமை செய்யகோன் செய்யகோ நடாத்தி சிவமீ கும்பர ஞானமை திரு கொடும்பொழிந்து தவமீருந்து அரசாள்வது தண்டமிழ் புதியம் வான யாவு தேய்ந்துயரிய மலையமே முக்கன் ஞான நாயகன் நாயகனம் மலை போர்த்தார் நால்வை ஆன ஈருரு எம்மலை யசொம்பு பதன் புன்னேர் கோணல் வான் சிலை உறுதிதோய் கோடு போன்று அன்றே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.